இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க 2000 மூலிகை வரைக்கும் நாங்க வந்து தை 1ஆம் தேதி எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? இப்போ அந்த 2000 மூலிகையை வந்து நீங்க வந்து எவ்வளவு நாட்களுக்கு பயன்படுத்துவீங்க சார்?
நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, இப்போ ஒரு ஒரு வாரம் பார்த்தோன்னா, போன தைக்கு எடுத்த மூலிகை கூட நான் வச்சுருப்பேன். மையும் வச்சுருப்பேன், மூலிகையும் வச்சுருப்பேன்.
ம்.
காரணம் என்னென்னா, இதில் எடுக்கிறது வந்து அடுத்த வருஷம் வரையும் பயன்படுத்துவோம். சில மூலிகைகளில் ஒரு 11 மூலிகை 21 மூலிகை போகிறேன்னு வச்சு அதில் ஒரு மூலிகை ஜாயின் பண்ணுறேன். இப்போ ஒரு மை அரைக்கிறேன்னு வச்சுக்க, அந்த மை அரைக்கிறதுல இதில் ஒரு மூலிகை பயன்படுத்திடுவேன். இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயத்துக்காக, பெரிய பெரிய ராஜ விஷயம், தொழில் விஷயம், இந்த மாதிரி கணவன் மணி விஷயம், சின்ன பெரிய பெரிய விஷயங்களுக்கெல்லாம் இந்த மூலிகை பயன்படுத்துவேன். இப்போ நிறைய பேருக்கு பிரச்சனைகள் நிறைய இருக்கும். பணத்தை பற்றி கவலை இல்லை, நிரூபித்தா போதும்னு கூட இன்றைக்கி மக்கள் நிறைய பணம் எவ்வளோ நாள் கொடுக்குறாங்க.
ம்.
அவங்களுக்கு தேவை நிரூபிக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி மூலிகைலாம் நல்லா சேஃப்டி பண்ணி பண்ணி தரலாம். பாமர மக்களுக்கும் என்ன பண்ணுவோம், இதே வந்து ஒவ்வொரு மூலிகை 11 மூலிகைனா இதில் ஒரு மூலிகை போடுவோம், 5 மூலிகைனா இது ஒன்று. ஏன்னா இதை எவ்வளோ சிக்கனப்படுத்துவோமோ அவ்வளோ சிக்கனப்படுத்துவோம். நான் தை அடுத்து தை 1 வந்தால் கூட எங்கிட்ட அப்படியே இருக்கும் மூலிகை.